மைக்க மட்டும் எடு.
நம்ம போய் குப்பை போறது நம்ம பிள்ளைக்கு படி படிப்பு சரியில்லை, நம்ம மாற்ற வந்திருக்கோம், அவ்வளோதான். மனுவை தானே கொடுத்துருக்கோம். அதை விட்டுட்டு சும்மா ஒரு உளுந்த இம்புட்டு பேச்சு. இன்னைக்கு பள்ளிக்கூட பிரச்சனை நிறைய நடந்துட்டு இஷ்யூ. என்ன பிரச்சனை? ஸ்ட்ரென்த் எவ்வளோ வந்துச்சு?
இங்கிட்டு இங்கே இங்கே.
இங்கிட்டு நேரம் வாங்க.
போங்க போங்க. மாப்பிள்ள ஏற்கனவே ஸ்ட்ரென்த் எவ்வளோ? பழைய ஸ்ட்ரென்த்து போன ஆண்டு நூற்றி நூற்றி எட்டு, இப்போ எழுபத்தி.
இப்போ இப்போ சரி சரி, நில்லுங்க நில்லுங்க, நீங்கள் நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
இல்லைங்க, நான் முகத்தில் நான் போட்டா தரேன், எடிட் பண்ணி போட்டுவிடுங்க. நான் வச்சிருக்கேன் போட்டா, ஸ்கூலில் எடுத்தெல்லாம் வச்சிருக்கேன். கொஞ்சம் டென்ஷனாக இருங்க, சிரிக்காதீங்க. இங்கிட்டு வாங்க. நீலாம் அப்புறம் எதுக்கு பேசுற?
உங்கள் ஸ்கூலாக ஒரு அஞ்சு வருஷமா இருக்குமாண்ணே?
வாத்தியாரோட சண்டை விடுறது லாய்க்கு.
ஏண்ணே முன்னாடி நான் வந்தோம்ல ஒழுகுதுன்னு சொல்லி.
நான் கொல்லங்குடியிலேருந்து வந்திருக்கேன். எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு சுக்கு குடும்பம் இருக்குது. இது வந்து அடிப்படை கல்வி ஆரம்ப பள்ளி, எண்பது வருஷம் பழமையான பள்ளிக்கூடம். அதில் கிட்டத்தட்ட மொதல் நூறு பிள்ளைகளுக்கு மேலே படிச்சிச்சுங்க. இப்போ வந்து இருக்கையிலே குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா தலைமை ஆசிரியரால் உடல் நல சரியில்லை. அஞ்சாம் வகுப்புக்கு நல்ல முறையாக பாடம் நடத்தினா அடுத்த ஆறாம் கிளாஸுக்கு அதுங்க போகிறதுக்கு இவங்களால முடியலைங்க, நடத்த முடியல. இவ்வளோ நாளும் தன்னார்வலர் போட்டு நடத்தினா இப்போ அதையும் அவங்க நிப்பாட்டினதுனால இவங்களால முடியலை. நாங்கள் அதை போட சொல்லி கேட்டதுக்கு அவங்க முடியாதுன்ட்டாங்க. அதனால நாங்கள் வேறு ஆசிரியரே மாற்றி கொடுத்தா அவங்க வந்து அடிப்படை கல்வியை ஆர நல்லபடியாக சொல்லி கொடுப்பாங்க அஞ்சாம் வகுப்புக்கு. அதுக்காக வேறு ஆசிரியர் மாற்ற சொல்லி மனு கொடுக்க வந்திருக்கோம். இல்லை, அவங்க ஒழுங்காக பேச்சுவார்த்தை சரியில்லை. நாங்கள் போய் பேச போயில அவங்க ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்க.
எஸ்எம்சி மூலமாகவும் போய் கேட்டோம், எல்லார் மூலமாகவும் கேட்டோம். அவங்க நான் தான் எடுப்பேன் அப்படின்னா அவங்களால எடுக்க முடியல. எடுங்கன்னா அவங்களால எடுக்க முடியலை. சரி, அவங்கள நம்ம கஷ்டப்படுத்த வேணாம், வேறு ஸ்கூலுக்கு மாறி போங்கன்னு நேரடியாகவும் சொன்னோம். அதையும் அவங்க வந்து ஏற்றுக்கலை. சரி, அதனால நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். எங்களுக்கு பிள்ளைகளை அனுப்ப பிடிக்கல. சும்மா போய் அது இருக்கிறதுக்கு வீட்டிலே இருக்கட்டும்னு நாங்கள் இப்போ மூணு நாளாக ஸ்கூலுக்கு அனுப்பலை.
அடுத்து என்ன செய்ய போறீங்க?
அடுத்து வேறு ஆசிரியர் எங்களுக்கு மாற்றி தரணும். அதை கோரிதான் மனு கொடுக்க வந்திருக்கோம் கலெக்டர் ஆஃபீஸுக்கு.
உங்கள் பேர் தான்?
தனபாக்கியம்.